Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம ஆள் தெரியாம மோதி வம்பிழுத்த சில விலங்குகளோட வீடியோஸ் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க கண்ணாடி கூண்டுக்கு வெளியே நின்று மனிதர்கள் வேடிக்கை பாக்குறத பார்த்ததும் இந்த கொரில்லாக்கு பயங்கர கோபம் வந்து அந்த கண்ணாடியை வேகமா தட்டிட்டு போகுது. இந்த கொரில்லா ஏற்கனவே நல்ல கோபத்துல இருந்திருக்கு. அங்க கூண்டுக்குள்ள இருக்கிற இன்னொரு கொரில்லாவோட சேர்ந்து சண்டை போடுது. கொரில்லானா கியூட்டா இருக்கும், ரொம்ப அன்பா இருக்கும், புத்திசாலித்தனமானது அப்படிதான் நமக்கு தெரியும். ஆனா நிஜமாவே அதுக்கு நல்ல கோபம் வருமா? கோபம் வந்துடுச்சுன்னா இந்த மாதிரி மூர்க்கத்தனமா சண்டையும் போட்டுக்குமா. அடுத்தது இந்த வீடியோல ஒரு இடத்துல ரெண்டு புலிகள் படுத்திருக்கு. தூரத்துல ஒரு கரடி நடந்து வரதை பார்த்ததும் அதுல ஒரு புலி மட்டும் அந்த கரடியை நோக்கி நடந்து போகுது. இந்த புலி அந்த கரடியை அங்கிருந்து துரத்தி விடுறதுக்காக போயிருக்கு. ஆனா கரடி தாக்க வந்த புலியை இது துரத்த ஆரம்பிச்சிருக்கு. கரடி ரெண்டு கால்ல எந்திரிச்சு நிக்கிறத பார்த்ததும் இந்த வம்பெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு இந்த ரெண்டு புலிகளுமே அங்கிருந்து இடத்த காலி பண்ணிருக்கு. அடுத்ததா எந்த விலங்கா இருந்தாலும் தன்னோட குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக என்ன வேணாலும் செய்யும். அந்த மாதிரி தான் இங்க குரங்குகள் கூட்டமா இருக்கும்போது ஒரு குரங்கு குட்டியை பார்த்த முதல்ல வேகமா அதை தண்ணிக்குள்ள இழுத்துருக்கு. குரங்கு குட்டியோட சத்தத்தை கேட்டதும் எல்லா குரங்குகளும் ஒன்னா சேர்ந்து அதை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கு. முதலையோட பிடியிலிருந்து ஒரு இரையை விடுவிக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை தான். ஆனா மொத்த குரங்குகளும் ஒன்னா சேர்ந்து பயங்கரமா கத்துனதுனால இந்த முதலை வேற வழியே இல்லாம அந்த குரங்கு குட்டியை விட்டுடுச்சு. அதுக்கப்புறம் இந்த குரங்குகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த முதலையை பிடிக்கிறதுக்காக போயிருக்கு. சுதாரிச்ச முதல்ல வேகமா தண்ணிக்குள்ள போய் மறைஞ்சிருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல தண்ணிக்குள்ள நிக்கிற ஒரு கங்காருவை தான் பாக்குறோம். தண்ணிக்குள்ள இருந்து கங்காருவை வெளியே விரட்டுறதுக்காக தான் இந்த ரெண்டு நாய்கள் வந்திருக்கு. இதுல முதல்ல அந்த கருப்பு நாய் தான் தண்ணிக்குள்ள இறங்கி கங்காரு கிட்ட சண்டைக்கு போகுது. கங்காரு சண்டை போடுறதுல பெரிய கில்லாடி. மனிதர்கள் கூட அது முன்னாடி நிக்க முடியாது. வேகமா உதைக்கிறது, வேகமா குத்துறது அப்படின்னு எல்லா கலையும் இந்த கங்காரு கத்து வச்சிருக்கு. இந்த கருப்பு நாய் தண்ணிக்குள்ள போனதும் அதை தண்ணிக்குள்ளே மூழ்கடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்கு. இந்த நாய் இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல. தெரியாத்தனமா இவங்க கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேமே அப்படின்னு நினைச்சிட்டு மெதுவா எஸ்கேப் ஆகி வெளியே வந்திருக்கு. தண்ணியை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நாயே நிம்மதியா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு நாயுமே அங்கிருந்து ஓடி போயிடுச்சு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல தோட்டத்துக்குள்ள நுழைஞ்ச கரடியை பார்த்ததும் இந்த வீட்டு பூனை பயங்கரமா அதை துரத்திட்டு போகுது. பூனை ரொம்ப குட்டியா இருக்கு, இது எங்க அந்த கரடியை துரத்த போகுது அப்படிதான் நினைப்போம். ஆனா அந்த பூனைகள் ரொம்பவும் தைரியசாலி. உருவத்தை பார்த்தெல்லாம் எப்பவும் பயப்படாது. ஒரு செகண்ட் கூட யோசிக்காம இந்த கரடியை துரத்திட்டு போகுது. இதை பார்த்து இந்த கரடியும் பயந்து ஓடுது. இங்க மாடு ஒண்ணு அதோட கண்ணுக்குட்டியோட சேர்ந்து நடந்து வந்துட்டு இருக்கு. பக்கத்துல ஆடு ஒண்ணு நல்லா முறைச்சு பார்த்துட்டு முட்டுறதுக்கு ரெடியா நிக்குது. ஆடு சண்டைக்கு வர தோரணையில நிக்கிறத பார்த்ததும் மாடு வேகமா ஓடி போய் ஆடை முட்டி இருக்கு. ஆனா யாருமே நம்ப மாட்டோம், அதுல விழுந்தது என்னவோ இந்த மாடுதான். தலையை வச்சு முட்டி சண்டை போடுறதுல ஆடு பெரிய கில்லாடி போல. இவ்வளவு பெரிய மாடையே சரிச்சு கீழே போட்டிருக்கு பாருங்க. இதை பார்த்ததும் பின்னாடி இருந்த வேற மாடுகள் இதுக்கு உதவி செய்யறதுக்காக வேகமா ஓடி வருது. நம்பவே முடியலல்ல. அடுத்தது இங்க இந்த வீடியோல காட்டு நாய்கள் கூட்டமா நிக்கிறத பாக்குறோம். இந்த காட்டு நாய்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு கழுதை புலி நடந்து வரதை பாத்துருக்கு.
எப்பவுமே கழுதை புலிகள் தான் காட்டு நாய்களை துரத்திக்கிட்டே இருக்கும். அதனால இந்த முறை இந்த கழுதை புலியை பிடிக்கலாம் அப்படின்னு இந்த காட்டு நாய்கள் பிளான் பண்ணியிருக்கு. கழுதை புலி எப்பவும் தனியா வர மாதிரி தான் தெரியும். ஆனா அதுக்கு பின்னாடியே கொஞ்சம் தூரத்துல வேற கழுதை புலிகள் நடந்து வந்துட்டு தான் இருக்கும். அப்படி இந்த இடத்துல மூணு கழுதை புலிகள் ஒன்னா சேர்ந்திருக்கு. காட்டு நாய்களால இப்ப அந்த கழுதை புலிகளை எதிர்க்கவே முடியல. எப்பவும் போல காட்டு நாய்கள் அங்கிருந்து வேகமா ஓட ஆரம்பிச்சிருக்கு. கழுதை புலிகள் வெறும் மூணு பேர் இருந்தாலும் அதோட பலத்தை இந்த இடத்துலயும் நிரூபிச்சிருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல சிங்கம் ஒண்ணு தனியா மாட்டி இருக்கிறத பார்த்ததும் இந்த கழுதை புலிகள் எல்லாம் கூட்டமா ஒண்ணு சேர்ந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கழுதை புலிகளுக்கு எப்பவுமே கிடைக்காது. அதனால இந்த முறை எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு எல்லாம் ஒன்னா சேர்ந்து கூட்டம் கூடியிருக்கு. இந்த சிங்கத்தோட சத்தத்தை கேட்டதும் இந்த சிங்க கூட்டத்துல இருக்கிற மற்ற சிங்கங்கள் எல்லாம் வேகமா ஓடி வந்திருக்கு. எல்லா கழுதை புலிகளையும் துரத்தி விட்டுட்டு அந்த வயசான சிங்கத்தை காப்பாத்திருக்கு. கழுதை புலிகளோட திட்டம் கடைசியில தோல்வியில முடிஞ்சு போயிடுச்சு. அடுத்ததா இங்க இந்த வீடியோல ஒரு தண்ணி பாம்பையும் அதுகிட்ட மாட்டி இருக்கிற ஒரு விலாங்கு மீனையும் தான் பாக்குறோம். இந்த விலாங்கு மீன் எப்படி அந்த பாம்பு கிட்ட சிக்கவே கூடாது அப்படின்னு மனசுல முடிவெடுத்திருக்கு. அதனால ரொம்ப லாபகமா அதுகிட்ட இருந்து உருவி தப்பிச்சு ஓடி இருக்கு. இந்த பாம்பு எப்படியாவது அதை பிடிச்சிடணும் அப்படின்னு நினைச்சிருந்தது. ஆனா அதோட திட்டம் நடக்கவே இல்லை. அடுத்ததா இங்க இந்த வீடியோல காண்டாமிருகம் ஒண்ணு அந்த இடத்துல மேய்ஞ்சிட்டு இருந்த பைசன் மாடுகளை பார்த்ததும் அதை எப்படியாவது துரத்தி விடலாம் அப்படின்னு பக்கத்துல போயிருக்கு. ஆனா இது எல்லாமே ரொம்ப பலசாலியான மாடுகள். மாடு முட்டுற மாதிரி கொம்பு அசைச்சதும் காண்டாமிருகம் அந்த இடத்தை விட்டு வேகமா ஓடி தூரமா போயிடுச்சு. எவ்வளவு வேகமா போச்சோ அதே வேகத்துல திரும்பி போகுது. அடுத்ததான் நமக்கு தெரியும் பூனைகள் எப்பவும் ரொம்ப தைரியசாலிகள் தான். இங்க ரெண்டு புலிகள் இருக்கிற ஒரு கூண்டுக்குள்ள இந்த பூனை போயிருக்கு. இந்த பூனை எப்படி அங்க போய் சேர்ந்துச்சு அப்படின்னு தெரியல. ஆனா அந்த பூனை கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. ரொம்ப சின்னதா இருந்தாலும் அந்த புலியை எப்படி எதிர்த்து சண்டைக்கு போகுது பாருங்க. பூனையை பார்த்ததும் புலியே கொஞ்சம் தள்ளி வந்துடுச்சு. ஒருவேளை புலி நம்மள மாதிரியே இருக்கிறானே அப்படின்னு நினைச்சு குழப்பமாயிருக்கும். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல புலி ஒண்ணு குளத்துல குளிச்சிட்டு இருக்கு. புலிக்கு தண்ணிக்குள்ள இறங்குறது, தண்ணியில நீந்துறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இங்க தண்ணியில வாத்து ஒண்ணு நீந்திட்டு இருக்கிறத பார்த்ததும் அதை பிடிச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு இது நினைச்சது. ஆனா கடைசி வரைக்கும் புலியால அந்த வாத்தை பிடிக்கவே முடியல. கடைசியில புலி சோர்வடைஞ்சதுதான் மிச்சம். வித்தக்கார வாத்தா இருக்கும் போல ஒரு பக்கமா முங்கி இன்னொரு பக்கமா எந்திக்குது. கடைசியில புலியையே ரொம்ப நேரம் சுத்த விட்டுருக்கு. இந்த விளையாட்டுக்கு நான் வரலன்னு புலி தண்ணியை விட்டே ஏறி போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா ஆள் தெரியாம வம்பிழுத்த சில விலங்குகளோட வீடியோஸ் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.